காளான் சமைக்க போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். காளான்லாம் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. ஆக்சுவலி காளான் வந்து கல்லீரல் என்னம்மா கல்லடைப்புக்கு ரொம்ப நல்லது. கல்லடைப்புக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் இ இருக்குதுங்க. என்னம்மா இந்த பலாக்கட்டையில் உட்காந்துக்கிட்டா பாப்பா எனக்காக பலாக்கட்டை சப்பாத்தி கட்டைம்மா, இது பலாக்கட்டை இல்லைம்மா, ஏம்மா அப்படி பண்ணுற, சேர் எடுத்துடுவாண்ணா. அதனால் காளான்லாம் எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க நண்பர்களே. அம்மா அப்பா வந்து காளான் சமைக்க போகிறாங்க. சட்டி காஞ்சிருச்சாம்மா? காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்றவும். எங்கள் அம்மா சமையல் இன்னைக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. அம்மா கடுகு போட போகிறாங்க. கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கருவேப்பிலை. கடுகு இன்னும் என்ன காயலை, தண்ணி இருக்கும் போல் வெடிக்குது. கருவேப்பிலை போட்டாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. அடுப்பு கொஞ்சம் இப்போ தான் பிக்கப் ஆகிருக்குது. இப்போ தான் பற்ற வச்சாங்களா, பிக்கப் இப்போ தான் ஆகிருக்குது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம் போடுறாங்க. சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகா பிக்கிறாங்க. மிளகாய், வரமிளகாய், வரமிளகாய் 2 போடுறாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் வெங்காயம் நண்பர்களே, வெங்காயம் போட்டு வணக்குறாங்க. நல்லா வெங்காயம் வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா. அம்மா தக்காளியை போடுறாங்க. தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். 2 தக்காளி அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஒரு வெங்காயம், 2 வெங்காயம், 2 தக்காளி. வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா. அடுப்பு என்னம்மா கம்மியாக எரியுது? மழை ஈரத்துக்கு விறகெல்லாம் எரிய மாட்டேங்குதுங்க. வெயில் டைம்னா நல்லா பத பதன்னு எரியும். மழை டயத்துக்கு கம்மியாக தான் அடுப்பு எரியுது. இது வேறு
விறகு கொண்டாந்து போடுது, இந்த வேலைக்கு போகும்.
தப்பிச்சிட்டேன். சிலிண்டர் வாங்க மாட்டேங்கிறாங்க. உப்பு கொஞ்சம் உப்பு. அப்போ தக்காளி நல்லா வணங்கிரும். கொஞ்சம் உப்பு சேர்க்குறாங்க. இங்கே போயிட்டேன். இங்கே பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிருச்சு பார்த்தீங்களா, எப்படி வணங்கிருக்குதுன்னு. நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் என்னம்மா போட போகிற? தக்காளி வணங்கிருச்சு, என்ன போட போகிற? அதுக்கப்புறம் அம்மா என்ன போட போகிறாங்கன்னா, காளான் நல்லா அலசி எடுத்து வச்சிட்டாங்க. எப்படி இருந்த காளான் வெள்ளை வெள்ளையன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்க காளான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளானை போட்டு வணக்க போகிறோம்.
ஆத்தா இங்கே வாத்தா. என்னத்தா வேணும் உனக்கு? உனக்கெல்லாம் காளான் கிடையாது, ஓடி போயிரு, ஓடி போ, உனக்கு கிடையாது போ. ஆ கிடையாது போ போ போ, உனக்கு கிடையாது, அம்மாவுக்கு தான், ஓடிடு, தர முடியாதும்
பெரியம்மா சொல்லிரு. எங்க அப்பா எனக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கும்னு சொல்லிரு.
போ, கிடையாது போ. தன்சிகா அச்சோ பார்த்தீங்களா, ஒரு 4-5 காளான் தான், அதுவே எவ்வளோ காளான் இருக்குதுன்னு இருக்குது. பட் வணங்கினா கொஞ்சமாக ஆயிருங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே கிடைக்கக்கூடிய காளான் வந்து வேலியோரத்தில் அந்த மாதிரி கிடைக்கும் இங்கே கிராமம்னால. ஸோ செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு, சாப்பிடவும் நல்லா இருக்கும். உண்மையாலுமே இது உடம்புக்குமே ரொம்ப மருத்துவ குணம். விட்டமின் இ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் கல்லடைப்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
வேட்டும் வேடு விடு.
அதனால் வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து டேஸ்ட்டுக்கு அந்த காரத்துக்கு வந்து நம்ம என்ன பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், மட்டன் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுவல் பொடி இந்த மாதிரி எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், காளானை பொறுத்தளவில் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அம்மா வந்து பொடி சேர்க்குறாங்க கொஞ்சம் காரத்துக்கு. லைட்டாக தான் சேர்க்கணுங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது, அப்புறம் காளானோட டேஸ்ட்டு தெரியாதும். லைட்டாக. என்னத்தா உனக்கு இந்த பாப்பா வேற ஆத்தா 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 என்னத்தா ஏத்தா ரொம்ப நேரமாக ஆத்தா ஆத்தா என்ன ஆத்தான்னு பார்த்தா காக்காவா? சரி சரி, காக்காவை தான் ஆத்தா ஆத்தாங்கிறியா? காக்கா சொல்லு, காக்கா காக்கா சொல்லு பாப்பா. தன்சிகா காக்கா காக்கா மண்டையாட்டு காக்கா ஆத்தா இல்லை காக்கா
அத்தா
காக்கா.
அத்தா
நல்லா வணங்குது, நல்லா கலர் ஆயிடுச்சு பாருங்க.
காக்கா இல்ல.
நல்லா
காக்கா காக்கா
இன்னும் ஒரு 10 நிமிஷம் வணங்கணுமா? வெந்துடும். வணங்கிருமாம்மா?
காக்கா காக்கா
வெந்துடும், ஒரு 10 நிமிஷத்துல வெந்துருங்க. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எங்கள் அம்மா அடுப்பு எரிக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா?
காக்கா
இதுக்கு மேல என்ன?
காக்கா.
இங்கே பார்த்தீங்களா, இந்த தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா வெந்து எல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா அப்படியே கிரேவி இது மாதிரி நல்லா ஆயிடுச்சு, வறுவல் மாதிரி நல்லா ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, காளான் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. குட்டிமா கிண்டு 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 தன்சியா கிண்டு. ஆ கிண்டு பா, கிண்டலாம். கிண்டு கிண்டு ஆ கிண்டு. சாம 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 சாம. ம் ம் ஆ ம் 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 கிண்டு கிண்டு. ம் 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 சூப்பர் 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 சூப்பர். சமையல் ரெடி பாப்பா, சமையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ம் போச்சு போச்சு, வா. உடியாந்துரு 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 உடியாந்துரு.